नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। तो इसके पूर्व ये संख्या के बारे में, संख्या संख्या SANKH Y संख्या के बारे में बोला था। எண்ணிக்கை பற்றி பேசியிருந்தேன், சொல்லியிருந்தேன். बोला था பேசியிருந்தேன், சொல்லியிருந்தேன். संख्या எண்ணிக்கை, संख्या SANKH संख्या YA संख्या के बारे में बोला था। எண்ணிக்கையை பற்றி சொல்லியிருந்தேன். वो खुद सीख लो, उसका चार्ट मैं पीछे डालता हूँ। वो खुद सीख लो, उसके चार्ट मैं पीछे डालता हूँ। खुद सीख लो, उसके चार्ट पीछे डालता हूँ। ஓகேங்களா? அது நீங்கள் சுயமாக படிச்சுக்குங்க. அதனுடைய சார்ட்டு நான் பின்னாடி உங்களுக்கு போடுறேன். ஏன் அப்படின்னா நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் முழுசாக முழுசாக வந்து ஆக்கிரமிப்பு பண்ணணும். உங்கள் மனசுக்குள்ள நம்பருடைய சத்தத்தை ஞாபகம் வைத்து ஆக்கிரமிப்பு பண்ணணும். நம்பர் எவ்வளோ சுலபமாக சொல்லலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அதை நீங்கள் தான் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு தெளிவாக தரவப்பாய்க்கணும். ஆனால் உங்களுக்கு வந்து கைட்லைன் பண்ணுறேன். அதாவது வந்து கைட்லைன் அப்படிங்கிறது எப்படி செய்யணும், எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத நான் கைட்லைன் பண்ணுறேன். அது வந்து நான் கட்டாயமாக செய்வேன். ஓகேங்களா? ஸோ எந்த இடத்துலையும் நீங்கள் வேற ஒருத்தரை டிபெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து அதை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. எந்த இடத்துலையும் வேற ஒருத்தருக்கு நீங்கள் உதவி நாடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான், நீங்கள் சுயமாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் எது வேணாலும் வந்து மற்றவங்ககிட்ட கேட்டு இது பண்ணிக்கலாம். நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் சொல்லி என்ன விலைன்னு உங்களுக்கு தெரியும். 10 ரூபா அப்படின்னா 10 ரூபா சொல்லலாம். 10.25 ரூபா, 10 ரூபா 20 பைசா, 10 ரூபா 25 பைசா அப்படின்னா அப்போ அந்த நம்பரை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கினா தான் உங்களுக்கு கூட வந்தவங்க அதை சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். சில இடங்களில் வந்து நம்ம ஆங்கிலம் கலந்தே சொல்லிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் அவங்க வந்து அங்கே ஹிந்தியில் பேசினாங்க, मेरा का अनुभव है, मुंबई जाने के वक्त जो शर्टिंग शूटिंग ये तो परचेस किया था, तभी वो तो भाव बोल लेता है, लेकिन मेरे को समझ में आया नहीं, मेरे को बिल्कुल समझ में आया नहीं। मैं तो सोच लिया मैं hindi जानता हूँ, hindi पंडित है, मेरा को बिल्कुल नहीं जानते, क्या हो गया।
उसके बाद मेरे को मालूम हो गया वो marati मिक्स करके बात करता है। marati नंबर्स hindi नंबर्स दोनों को बहुत फर्क है। marati का प्रोनाउंसिएशन, hindi का प्रोनाउंसिएशन दोनों अलग है। अभी मेरा को शांत हो गया, मैं अच्छी तरह की ये तो सीख लिया, वो भाषा में क्या भिन्न वो भी जान लिया। उसके बाद गुजरात में वो तो उसके बाद यूपी में, मध्य प्रदेश में, दिल्ली में कैसे कैसे बदल हो जाएंगे मेरे को थोड़ा जान लिया, तभी मेरा थोड़ा एडजस्टमेंट हो गया। इसलिए मैं इतना आप लोगों को सिखा देता हूँ। அதனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் கற்றுக் கொடுக்குறேன். जो कष्ट पा लिया वो कष्ट आपने नहीं जाने के बिना मैं सिखा देता हूँ. நான் என்ன ஒரு கஷ்டப்பட்டனோ அந்த கஷ்டம் நீங்கள் படக்கூடாது என்பதற்கு தகுந்தாற் போல் தான் நான் கற்றுக் கொடுக்குறேன். அப்போ சிலது வந்து சில இடங்கள்ல வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வரலாம், அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து உங்களுடைய இயல்பு சுபாவம் எப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஓகேங்களா? உங்களுடைய சுபாவங்கள் நான் நேரில் பார்த்திருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றிடுவேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் hindi பேசணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் hindi பேசணும், அதுதான் எனக்கு அவசியம். அது நீங்கள் நேரில் இருக்கிறீங்க அப்படிங்கிறப்ப கட்டாயமாக நான் செய்வேன். அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் செஞ்சுருக்கேன். அதனால தான் தைரியமாக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சொல்ல போனால் ஒரு 10 20 15 வருஷம் வந்து அந்த ஃபீல்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வீடியோ, நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கிராமட்டிக்கலாகவும் இருக்கும், கிராமட்டிக்கல் எல்லாமே சுலபமாக பேசலாம் மாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கருத்து வரும். ஆனால் மேக்ஸிமம் கிராமட்டிக்கலோட தான் இருக்கும். சில இடங்களில் நான் கேட்டு நான் பேசி சில சுலபமான விஷயங்கள் அந்த கிராமட்டிக்கலை மீறி சிலது வரும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல போனீங்கன்னா இப்படி நடக்கும், இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இப்படி நடக்கும்னு சொல்கிறத அந்த இடத்துல நீங்கள் அதுபோல் ஃபாலோ பண்ணி விடுங்கள். அப்போ உங்களுக்கு எந்த விதமான ஒரு சிரமங்கள் இருக்காது. எல்லாமே சிரமம். வேலை செய்யறதே சிரமம் தான், எந்திரிக்கிறது சிரமம், தண்ணி ஊற்றுறது சிரமம், சோப்பு போடுறதும் சிரமம். சுலபமாக எதுவும் இல்லை. நீங்கள் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அந்த சாப்பாடு கூட தான் சிரமம். விரும்பி சாப்பிட்றது வேற, சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்றது வந்து வேற. உங்களுக்கு இனிப்பு விருப்பமாக இருக்கும், அதில் வந்து மைசூர் பாக்கு விருப்பமாக இருக்கும். மைசூர் பாக்கு எத்தனை வச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிடுவீங்க. மைசூர் பாக்கு பதிலாக உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஜிலேபி அப்படிங்கிறப்ப ஒருத்தர் வாங்கி கொடுக்குறாங்கன்னா ஒன்று சாப்பிடுவீங்க. 2 வருது 3 வருது அப்படின்னா வேண்டாங்க, இதுக்கு மேலே எனக்கு சேராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம்.
நம்ம புரியுதுங்களா? அந்த மாதிரி தான். நீங்கள் விரும்பலைங்க அப்படின்னா எதாக இருந்தாலும் உங்களுக்கு சுலபம். நீங்கள் விரும்பலை அப்படின்னா எதாக இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டம். इसलिए इच्छानुसार सीख लो, इच्छानुसार बात कर लो. நான் இத்தனை சொல்லியிருக்கேன்ல, உங்கள் விருப்பத்துக்கு என்ன தோணுதோ அதை பேசுங்க. அதை நீங்கள் பேசுனீங்கன்னாவே பாதி பேச்சு வந்துடும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து உங்கள் மனசில் இத்தனை 100 வார்த்தை சொன்னேன், 25 வார்த்தை தான் எனக்கு வருது அப்படின்னா 25 வார்த்தை நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதே 100 வார்த்தை சொன்னதுக்கு சமம். क्यों? 25 शब्द आपका मन के अंदर से निकल गया है और 75 और 75 75 75, சத்தர்னா 70, அஞ்சுனா 5, 75 75, 75 दिमाग अंदर होता है, 75 दिमाग अंदर होता है। ये 25 निकलने के बाद धीरे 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 वो 75 भी निकल जाएंगे। ठीक है? அதாவது நீங்கள் 25% சொன்னாவே வெற்றின்னு ஏன் சொல்கிறோம்னா, இந்த 25% நீங்கள் சொல்ல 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 உங்கள் மூளையில் உள்ள மீதி 75% வார்த்தைகளும் மெல்ல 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 உங்களுக்கு கைகூடும். क्यों? पहले वो सुन लिया, दिमाग में चल गया, मतलब हमेशा हम रेगुलर मामूली इस्तेमाल, मामूली उपयोग ना होने के कारण आप उसे इस्तेमाल नहीं किया। अभी मामूल होने के कारण इस्तेमाल कर लेंगे। இதுக்கு முன்னாடி அது தேவைப்படல, அதனால நமக்கு ஞாபகம் இல்லை. இப்போ தேவைப்படுது, அது ஆட்டோமேட்டிக்காக வரும். புரியுதுங்களா? அதனால தான் ஒவ்வொன்றும் நான் சொல்கிறதுக்கு காரணமே தீரே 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 மன் பர் ஆ ஜாய். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மனசுக்குள்ளே வந்துடும். वो कैसे आ जाएगा, किसी प्रकार आ जाएगा, मेरा को नहीं मालूम। आप बाजार जाकर कैसे बातचीत कर लेते हैं उसी प्रकार आ जाएगा। नहीं, आप लोग बाजार जाने के साथ के साथ कितना जान लेते हैं उतना बात कर ले जाए तो मन अंदर जो है वो भी निकल के बाद में आ जाए। நீங்கள் கடத்தெருவுக்கு போய் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் சொல்ல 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 மனசுக்குள்ளே எவ்வளோ நீங்கள் தேக்கி வச்சுருந்தீங்கனாலும் அது வெளியே வந்துடும். 2-3 बार 3-4 नया आदमी से बात करते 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 ही आपको सारा बात निकल जाएगा। ஒரு மூணு நாலு புதிய நபர்களுடன் பேசும் பொழுது உங்களுக்கு எல்லா வார்த்தையும் வெளியே வந்துடும். उसके बाद आपको मालूम है इनका स्टाइल, इनका उच्चारण, इनका प्रोनाउंसिएशन ऐसा होता है, तो इनका प्रोनाउंसिएशन ऐसा होता है। दोनों का फर्क है। क्या फर्क आपने तुलना करके देख लेंगे। तुलना करने में आपको मालूम हो जाता है, वो तेज से बात करता है, वो धीरे धीरे बात करता है। वो हमारा समझने के बात करता है, वो समझने के बिना बातों के लिए बात कर रहा है। तभी आपको मालूम हो जाता है नया तरीका। नया तरीका मतलब बातों में नया तरीका सुनने के बाद आप भी, आपका दिमाग भी उसका उल्टा करने के तैयार हो जाता है। ठीक है। यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए तो लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।